ஹாய் வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? எனக்கு மன உளைச்சல் ரொம்ப கொடுத்தது அந்த சூர்யா, சரியா? சூர்யா, நீ சும்மா அனாவசியமாக வந்து நீ நல்ல விளையாட்டு நடிச்சிட்டு பேசாத. நீ என்ன பண்ணுன பிரச்சனை? நான் வந்து பிஜிலி அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு வீடியோ சப்போர்ட் பண்ணி போட்டேன் சப்போர்ட் பண்ணி போட்டேன். நீ வந்து அதுக்கு வந்து அந்த வீடியோ பார்த்து போட்டு என்னை வந்து என்னைத்தான்னு சொல்லி போட்டிருக்கீங்க, அந்த ஆளுக்கு எதுக்கு போட்டீங்க, பொம்பளை பொறுக்கி அப்படி இப்படின்னு சொன்னேன். நான் என்ன சொன்னேன் அதுக்கு, அவர் எங்கள் ஊர்க்காரரு, நான் என்ன நான் அப்படி தான் போடுவேன், என் இஷ்டம் அப்படின்னு சொன்னேன், சரியா? அதை நீ வந்து கேட்க உனக்கு ரைட்ஸ் கிடையாது. உனக்கு என்ன பண்ணுறேன், உங்கள்கிட்ட என்ன நொட்டுறேன், அதை மட்டும் நீ பார்த்துக்கணும், சரியா? அடுத்தவங்களுக்கு நான் என்னுடைய என்னுடைய பர்சனல் மேட்டரில் வந்து நீ சொல்கிற ரைட்ஸ் கிடையாது உனக்கு. என் பொண்ணு சொன்னாலே நான் சொல்கிறேன் கேட்க மாட்டேன் அப்படின்ட்டு. நீ என்ன, நீ வந்து எனக்கு எதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் இழுத்தது இந்த வம்பு? திரும்ப திரும்ப இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்குவேன், வேறு விதமாக போ போய்கிட்டு தான் இருக்குது, அது நடக்கும். என்ன போயிட்டு போகுது போயிட்டு போகுதுன்னு விட்டுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? எவ்வளோ வேதனை வருது, மன உளைச்சல் வருது உனக்கு தெரியுமா? நீ உன்னோட இதை மட்டும் சொல்கிற, நம்ம நொந்து போய் வந்திருக்கிறோம், நான் நம்ம இப்போ என்னது அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். உன்னை சேரில் உட்கார வச்சு பூ மாலை போட்டு பூட்டு வச்சு ஆர்த்தி எடுப்பாங்க. நீ கண்ணாக்கிட்டு நீ வந்து ஜாலியாக பழிச்சு போட்டு கண்ணை எடுத்து கண்ணை வாக்கி விட்டு வந்துட்டு நீ அதுக்கு யார் பண்ணுவாங்க? நீங்கள் பண்ண திமிருக்கு அடுத்தவங்களுக்கு போய் செய்வாங்களா? உனக்கு இந்த அளவுக்கு செஞ்சனே ஒரு துளி நன்றி இருக்குதா உனக்கு? வெட்டுக்கு வெட்டுக்குன்னு பேசிடுவாங்க அப்படிங்கிற என்னத்தை வெட்டுக்கு வெட்டுக்குன்னு பேசுகிறாங்க உனக்கு? நீ பண்ணுனது எப்படி? நீ நாசூக்கா பேசுவ, நீ நீ டெக்னிக்கல் நடிப்புக்காரிடி, நீ நடிப்பு சொல்லிட்ட ஒன்று. ஏ நிற கூட வந்து தழும்பாது, குறை கூட தழும்பும். நல்லா டான்ஸ் போட்டுட்ருக்கேன், ஒரு நாளைக்கு வரும் அதுவும். எந்த ஒரு எக்கார் நல்லா ஒரு இதில் ஒரு செடியில் போய் வந்தாலும் ஒரு நேரம் வந்து நிழல் தாண்டி போயிடும், நமக்கு நிழல் கொடுக்காது. நம்ம கரெக்டாக இருக்கணும். ஃபஸ்ட்டு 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 லைவ் போட்டு நான் திட்டுனா நீ திட்டினியா? இந்த சண்டை வர்ற காரணத்தில் இதாக இருக்கட்டும், முதல்ல வந்த சண்டையாக இருக்கட்டும், நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணால் நீ பண்ணியா? அதை மட்டும் நல்லா சொல்லு. மக்களே சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நான் நானாக தப்பு, நான் கொடுத்ததை வந்து சொல்லி காமிச்சு என் மொபைல் குடு குடுன்னு கேட்டிருந்தேன்னா அது நான் பண்ண தப்பு. ஃபஸ்ட்டு அவள் வந்து லைவ் போட்டு என்னை பயங்கரமாக என்னென்ன திட்டணும், செருப்பில் அடிப்பேன், தொடப்பு கட்டையில் அடிப்பேன், உன் வீட்டு முன்னாடி வந்து மூஞ்சியில் எறிவேன், போலீஸ் கூட்டிகிட்டு வருவேன், நான் வீடியோ எடுப்பேன், என்னென்ன பிளாக் என்னென்ன சொன்ன திட்டினேன், ஆ உன் வாயில் புழு புழு செத்துருவு நீ, உன் பிள்ளையெல்லாம் முடி கொட்டுச்சு, நீ அனாதை கிடக்குற, தண்ணி போடுற, எவனோடையும் வச்சிருக்கிற, என்னடி சொன்ன நீ? ஆ சொல்லு, நீ சொன்ன தப்பு இல்லையா? இதை கேளுங்க, இதை புரிஞ்சுக்கோங்க மக்களே, நான் அதுக்கு தான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு திட்டிட்டு இன்னைக்கு ஒன்றும் தெரியாது பாப்பா மாதிரி தலைக்கீழ போட்டுட்டு பப்பா பப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, அதில் ரெண்டு பேரும் வந்து கா ஜில்சக்கா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மெம்பர்ஷிப் லைவ் நான் என்ன பண்ணணும் உனக்கு? சப்போர்ட் பண்ணா இல்லையா? உன்னை பற்றி கேட்ட பொண்ணுக்கு கூட நான் வீடியோ போட்டேன், அந்த பொண்ணு அப்படி பேசாதீங்க அப்படின்ட்டு. இப்போ நான் சொல்கிறேன் என்ன, நீ உன்னுடைய வேலையை தான் பார்த்துக்கிட்டு கரெக்டாக இருந்துக்கோ. சும்மா என்னை நோண்டிக்கிட்டு பேசிக்கிட்டு என்னுடைய சேனலுக்கு என்ன பண்ணியிருக்கா தெரியுங்களா? இத்தனை நான் உதவி செஞ்சு மொபைல் கொடுத்து மொத்தம் ஐம்பதாயிரம் பொருள் செஞ்சுருக்கேன்ப்பா. ஓப்பனாக சொல்கிறேன், ஐம்பதாயிரம் இருக்கும் நான் செஞ்சு கொடுத்துருக்கிறது.
ம் சரி, உன்னுடைய கணக்கு ஐம்பதாயிரம் கொஞ்சம் நாற்பத்தஞ்சாயிரம் அப்படி இருக்கும் ஈஸியாக. அவ்வளோ தூரம் உதவி பண்ணவங்கள நீ என்ன பண்ண? செருப்பில் அடிப்ப, சீவில் நீ சொன்னாலும் ஒன்று தான், செருப்பில் அடித்தாலும் ஒன்று தான். சரியா? உனக்கு எப்படி எப்படிலாம் டெக்னிக்கை நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன், எப்படி இருக்கணும்னு, எப்படி பண்ணு, என்னெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆ பஞ்சுப்பாடி போடுற போட சொன்னாங்க, அதே எனக்கு கோவம் அப்படின்னு கூட்டச்சேரி சொல்லியிருக்கிற. நீ தான் சொன்ன ஒன்றும் இல்லை எனக்கு அப்படின்னு, போட்டுக்கோ பஞ்சுப்பாடி போட்டுக்கோ அப்படின்னு. அது நான் நான் நீ தானே கேட்டேன் ஃபஸ்ட்டு, நீ கேட்காட்டி நான் சொல்யூஷன் சொல்லுவேன், அப்படி தான் சொல்லுவேன் நான். இல்லைன்னு கேட்குறப்ப இல்லாதவங்களுக்கு என்ன பண்ண முடியும்? இருக்கிறவங்க இருக்கும், இல்லாதவங்களுக்கு அடுத்தவங்க தான் போய் பிச்சை எடுக்கணும். என்ன நீ இப்போ என் யாமணி கொடுத்தது அது கொடுத்தது இது கொடுத்ததுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, எங்கே கொடுத்தாலும் பிச்சை பிச்சை தான் நீ. சரியா? உன்னால் இன்னைக்கு இல்லை, நீ லைஃப் லாங் வரைக்கும் இந்த வாழ்க்கை மட்டும்தான் வாழ முடியும் உன்னால். நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வரவே மாட்ட. ஏன்னா உன் மனசு சரியில்லை, அந்த துரோகம் பண்ணுற புத்தி உனக்கு நிறையா இருக்குது. இத்தனை எல்லாம் பண்ணி முடிச்சு வேலை பண்ணிட்டு என்னுடைய சேனலை என்ன பண்ணப்ப, எஸ்எஸ் லைஃப் ஸ்டைல் சேனலை ஸ்ட்ரைக் கொடுத்துட்டு வார்னிங் கொடுத்துருக்குறா. சரிம்மா? அது பக்கா ப்ரூஃபாக நான் எடுத்து வச்சுருக்கிறேன், நீ தான் கொடுத்துருக்குற. ஏன் எடுக்க முடியாது? யூடியூப்காரர் கொடுத்தான்னா மெயில் போட்டு மெயிலிருந்து இந்த வீடியோ இது மாதிரி வந்திருக்குது, அதனால் நாங்கள் வார்னிங் கொடுக்குறோம் அப்படின்னு கொடுப்பாங்க. நீ என்ன மயத்துக்கு கொடுத்த சொல்லு? உன்னோட வீடியோ ஒரே ஒரு வீடியோ நீயா தான் கொடுத்த, போடுங்கம்மா அப்படின்னு ஜி தமிழில் பேசுனது. அப்புறம் சிலது வந்து ஷேர் பண்ணிவிட்டா, அது உனக்கு தான் நல்லது, ஷேர் பண்ணிவிட்டா. அந்த வந்து நான் மொபைல் கொடுத்தல, அந்த வீடியோ போட சொல்லி கொடுத்தேன். ஆனால் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் ஒன்று, நீ சொல்கிற காசு கொடுத்துட்டா அவங்களுக்கு பணிஞ்சிருக்கணுமா அடிமையாக இருக்கணுமா? நீ நீ உன் பேச்சை கேட்க நீ பார்க்குற. நான் பெரிய படிச்சிருக்கிறேன், நான் பிடுங்கி யூடியூப் பற்றி தெரியும். என்னடி யூடியூப்பில் கிழிச்சு கொடுத்த நீயே சொல்லிட்டேன். ஒரு சேனலை டிலேட் பண்ணிவிட்டு நாசம் பண்ணி விட்டேன். சரியா? அது எப்படி உன் வாயாலேயே வந்தது அந்த உண்மை. பவானி அவங்க இது ஏதோ சின்ன பிரச்சனை சொல்கிறப்ப நான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னா என்ன மைத்துக்கு அப்படிலாம் பண்ணுற நீ? நீ கிரிமினல் மைண்ட் பண்ணிவிட்டு பட்டு பட்டுன்னு பேசுகிறாங்களா என்ன? சொன்ன உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்ப கொடுத்துருக்கேனப்பா அப்படின்னு சொன்னேன். ஆமாம் உண்மைதான், இன்னும் இன்னும் இருக்குது வேலை, போகணும் பண்ணணும், பார்ப்போம். என்ன முத்துநாதன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றுமே பண்ண முடியாது, சைபர் கிரைம்காரங்க உங்களுக்கு வந்து டீ காப்பி வச்சு கொடுத்து போட்டு தாட்டி விட்டுருவேன் கூலா. அவங்க ஒரு நாடகம் ஆடுறாங்க தெரியுமா உனக்கு? ஒன்று வாட்ஸ்அப்பில் பேசும்போது உன்னை திட்டி திட்டி என்கிட்ட பேசுகிறாங்க, அவளுக்கு நீங்கள் ஸ்ட்ரைக் அடிங்க, அவளுக்கு அப்படி தான் வேணும் அப்படி இப்படின்ட்டு. சரியா? இங்கே லைவ் போட்டப்போ லைவில் வந்து என்னமோ பயங்கரமாக என்ன உனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி திட்டுறாங்க, நடிக்கிறாங்கடி, நடிக்கிறாங்க, புரிஞ்சுக்கோ. நடிக்கிறவங்க தான் உனக்கு புரியுது. நான் உண்மையாக யதார்த்தமாக வந்து சிவன் சிவன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் உனக்கு நல்ல மனசோடு நான் செஞ்சேன், அதை நீ பயன்படுத்திக்கல. அந்த செஞ்சவங்களுக்கே நன்றி. திருப்பி எனக்கு செருப்பு அடிக்கிறேன் சீவல் அடிக்கிறேன்னு போட்டு திட்டு திட்டுன்னு திட்டி என்னென்ன பண்ணி வச்சிருக்க நீ? லைவில் ஒரு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ரெண்டு நாள் திட்டினியா இல்லையா? ஃபஸ்ட்டு யார் திட்டினா? மக்களை நீங்கள் இதெல்லாம் கமெண்ட் போடுங்க யாராக இருந்தாலும் சரி. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது யார்? சூர்யா. அதுக்கப்புறம் நான் திட்டுறேன், இன்னும் திட்டிகிட்டே தான் இருக்கிறேன். ஏன்னா மனசு அந்தளவுக்கு வெந்து போச்சு. டே இருபத்தி மூணாயிரம் ரூபா மொபைலாக சின்ன விஷயமாடி சொல்லு, அது சின்ன விஷயமா தெரியுதா உனக்கு? நான் சும்மா கொடுத்தேன் உனக்கு. நீ என்ன சொன்ன? அம்மா மாதம் என்னதான் இருந்தாலும் மாதம் மாதம் நான் கட்டிடுறேம்மா, கொஞ்சம் கொஞ்சம் மொபைல் காசு மட்டும் வேண்டாமா அப்படின்னு சொன்னியா இல்லையா? சரிப்பா, நான் என்ன சொன்னேன்? வேண்டாம்னு சொல்லலை உங்கள்கிட்ட. சரியா, மொபைல் காசு வேண்டாம் நீ வச்சுக்கொள்ள நான் சொல்லலை. முத்துநாதன் போய் சொல்லியிருக்க, அவங்க தான் வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்ட்டு. நீ எப்போ அனுப்பிச்சி விட்ட? உன் உன் பக்கத்துலேருந்து பத்து பைசா வந்திருக்குது என்கிட்ட, ஒரு பத்து பைசா. சௌமியா கிட்ட போய் என்ன சொன்னேன்? மாதம் மாதம் மூவாயிரம் மாத்திரைக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன், எங்கே நீட்டு பிடுங்கணும் மாதம் மாதம். அப்புறம் இந்த மாதிரி பொய்யெல்லாம் வந்து நான் கேட்பேன்ல. ம் புரிஞ்சுக்குங்க மக்களே. நான் ஏன் இப்படி இவ்வளோ தூரம் கொந்தளிச்சு சொல்கிறேன் அப்படின்னா, என் மனசு அவ்வளோ வேதனைப்படுது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் நான் அப்படியே வெந்து வெந்து போய்கிட்டு இருக்கிறேன். அவ கேட்ட வார்த்தைகள் சொன்ன அது கொஞ்சம் கொஞ்சம் தான் கேட்டேன். அதையும் நான் ஃபுல்லாவெல்லாம் கேட்கல. என்னுடைய சேனலுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டு வார்னிங் கொடுத்துருக்குறேன். ம் உலகத்தில் நீ மட்டும்தான் யூடியூப் சேனல் ரிப்பேர் பார்க்குறவளா? வேறு யாரும் பார்க்க மாட்டாங்களா? அடுத்தவங்ககிட்ட கொடுத்தேன். மூர்த்திட்டெலாம் நான் கொடுக்கல, சரியா? மூர்த்திட்டெலாம் நான் கொடுக்கல. பேசிக்கிட்டு இருந்தேன் அவ்வளோதான் ஒழிய நான் வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்தேன். அவங்க பார்த்துட்டு கிளியராக சொன்னாங்க, நீ படிச்சிருந்தா மட்டும்தான் யூடியூப் பற்றி இது பண்ண முடியல, யாரும் பண்ண மாட்டாங்க சொன்னாங்க. யார் அடிச்சது? யார் அடிச்சிருப்பாங்க? அந்த அந்த இது சூர்யா அப்படிங்கிற ஒருத்தி அடிச்சிருக்கிறா ஸ்ட்ரைக்கு. அதுக்கப்புறம் வந்து வார்னிங். என்னடி பாவம் பண்ணு உனக்கு? சத்தியமாக நான் சொல்கிறேன், நீ விளங்கவே மாட்டேடி, நல்லா இருக்க மாட்டேன். இந்த இந்த கஞ்சி கூட இன்னும் கிடைக்காம போகும். இந்த ஏழரை சனி நடக்குது பாரு, உனக்கு லாஸ்ட் வரதுக்குள்ளே உனக்கு எதோ உன்னை கடவுளை வந்து கும்மாங்குத்து குத்தி குத்தி உணர்த்து வைப்பார் பாரு, அது வேணால் நடக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு மனசு ஒரு அறுபது வயசு ஒரு அம்மாவை விட அதிகம் ஒரு இது உனக்கு வந்து பாவம் அப்படின்னு செஞ்ச பார்த்தியா, என்னையுமே திருப்பி செருப்பில் அடிக்கிறிய, உனக்கு எப்படி மனசு வருது? ஆ, நீ நல்லா இருப்பியா முதல்ல? ஓ ஓப்பனாக சொல்கிறேன், நீ நல்லா இருப்பியான்னு கேட்குறேன். ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்குது, உனக்கு நான் கட்டம் சரியில்லை பாரு, நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இந்த இதுக்கு ஒரு நாள் ஃபீல் பண்ணி நீங்கள் கவலைப்படுவ, சரியா? அவ்வளோ வேதனை உண்டாக்கிட்டு சும்மா சைலண்டாக பேசிக்கிட்டு இருக்கிற. நான் வருவேன் அங்கேங்கூட, நான் எப்படி வர்றேன் என்னென்னு அதுவும் பண்ணுவேன், சரியா? சும்மாலாம் நிற்க மாட்டேன் நீ.